அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்பு வரும். நிதான நிதானத்தால் நன்மை, மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபம், வேலையில் வெற்றி, நிதி சீராகும். பேச்சில் கவனம் தேவை. மிதுனம், முயற்சிக்கு பலன், சக ஊழியர் ஆதரவு. விவாதம் தவிர்ப்பது நல்லது. கடகம், நிதி உதவி கிடைக்கும். முதலீடு திட்டம். ஆரோக்கியத்தில் கவனம். சிம்மம், நல்ல செய்தி வரும். மதிப்பு உயரும். தன்னம்பிக்கை கூடும் நாள். கன்னி, புதிய வேலை வாய்ப்பு, உறவினர் ஆதரவு, திட்டமிட்டவை வெற்றி. துலாம், பொறுமை தேவை. அலைச்சல் இருக்கும். ஆன்மீக நாட்டம் கூடும். விருச்சிகம், திறமையால் சாதனை, பாராட்டு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். தனுசு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிதிநிலை திருப்தி, புதிய சிந்தனைகள். மகரம், ஆலோசனை தேவை. எதிர்பாராத நிதி ஆதாயம், கவனம் அவசியம். கும்பம், சாமர்த்தியத்தால் வெற்றி, ஆரோக்கியம் மேம்படும். கூட்டாளி உதவி. மீனம், உறவுகளிடம் நிதானம், பயணம் தவிர்க்கவும். புதிய முயற்சி ஒத்திவைப்பு. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.